जय जयकार करें जय जयकार करें गांधी पेरी आ दिखे स्वातनाश पंडित रे जयतिनाथ सा पंडित रे महावीर मैं वंदन करे महावीर मैं वंदन करे रणन चलत शिवानी जय रणन चलत शिवानी मीरा वळक मीरा वळक मीरा वळक मीरा शीतल मीरा वळक சவுண்ட் பைட் பெண்கள் இரண்டு இங்க பாரு இங்க பாரு ஏய் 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 ஆடி அம்மா என்ன மார்க்கில்ல வா ஒரு நிமிஷம் இல்ல வா ஓடு ஓடு ஒரு நிமிஷம் எடு யாரு அதான் சொல்றா வெடி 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 வாழ் எி தமிழர் வாழ்ந்த பாஜ தமிழர் வாழவே எழுச்சி தமிழர் வாழ்க்கை எழுச்சி தமிழர் வாழ்ந்த ஆழித்தமிழ ஆழ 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 எழுச்சி தமிழர் வாழ்க்கை போட அப்படியே மக்கருங்க அப்படியே ஓர மக்காருங்க மருத்துவமனையே அந்த படம் வந்து வெளியிடப்படும் இரவு அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் வாழ வாழ்க வாழ்கவே எழுச்சி தமிழர் வாழ்க்கை எழுச்சி தமிழர் வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே எழுச்சி தமிழர் வாழ்க வாழ்க வாழ்கவே மாணவர்களுடைய திருவுருவ படத்தை திறந்து வைக்கின்றார்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம் புரட்சியாளர் அதுக்கு தந்தை பெரிய அதுக்கு எதிரான பயிற்சி அழைப்பையொற்று வாக்கறித்து மாபெரும் இயக்கத்தில் தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்ட இயக்கப்பணியில் சுறுசுறுப்பாளர் திறம்பட செயல்படும் ாய் சுழன்று தடைகளை தகர்த்து தகர்த்து களத்தில் நின்று மக்கள் போராடி தாப்பா செல்வச்சிமான் அவர்கள் இந்த மண்ணில் துடைக்கப்படவில்லை இம்மாறாக மக்களின் இதயங்களில் விதைக்கப்பட்டுள்ளார் எங்கள் ஆசிய பயணத்தின் கலங்கரை வெக்கமாகவே பின் தொடருவோம் என சூழ் வைத்து தாப்பா செல்வச்சிமான் அவர்கள் ஆற்றிய கலப்பிணிகளை அமர்த்தி உரிமை மீட்பு போராட்ட காலத்தில் சமரசமாக குறிப்பாக இதை வேண்டியது எனவே தாண்டாமல் சோழன் என வியு அனைவரும் குடும்பத்தையும் அளவு உயர்த்தி பார்க்க வைத்தவர் தான் செல்லுமாந்த இரட்டை கோடைகளும் தீண்டாமை முறையை எதிர்த்து வெளிப்படுத்தி மக்களிடையே சமத்துவ கொகலை முறையை கொண்டு வந்த எங்களின் சமத்துவம் சட்ட போராட்டங்களை நடத்தியும் கிட்ட கிராமத்தில் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவினை வாங்கியும் மீண்டும் ஆதி குடியிருப்புகளின் பக்கமே துர்க்கையம்மன் சிலையை நிறுவ காரணமாக இருந்தவர் தான் செல்வச்சிவான் நான் கடவின் மீது நம்பிக்கை அமர்ந்த ாலும் நான் வருவேன் என்று அவர்களின் உரிமையை மீட்டுக் இயற்கையின் பாதுகாவலர் அந்த எழுச்சி தமிழரின் ஆணை இணங்கு கழகங்களை பல்வேறு இடங்களில் நீர்வளத்தையும் மீட்டெடுத்த எங்களின் சமூக ஆரம்பித்த வெற்றமான தோட்டத்துடன் கூடிய இணைய அரசியலின் ஒவ்வொரு நாளும் பின்னால் எங்கள் ஒவ்வொருவரின் கண்களையும் அவரின் கம்பீரமான வைத்தவர் தான் சென்றார் சாதி மகிழப்பு போராட்ட காலத்தில் போராடி இன்னுயிர் பழங்குடியின மக்களை மீது காவல்துறை அரங்கேற்கும் அடக்குமுறைகளை அடியோடு அமைப்பாய் அரசியலை அண்ணாண்ட <laughs> போயிடுங்க